அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே. இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே ஒரு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது, சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கியெல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியனுக்கு சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு, அது தொட்டு ஒன்பதாவது வீடு வரை, சூரியனுக்கு ஐந்து முதல் ஒன்பது வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனான இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த ஐந்திலிருந்து ஒன்பதுக்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த ஐந்து டு ஒன்பதுக்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து ஐந்திலிருந்து ஒன்பது வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் பதி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த நாலரை மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். விருச்சகம், விருச்சக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் விசாகம் நான்காம் பாதம், அனுசு நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்கள் விருச்சிக ராசிக்குள்ளாக வருவீர்கள். பொதுவாகவே சின்ன சின்னதான மனக்குழப்பங்களும் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களும் சற்று மேலோங்கன ராசிக்காரங்க. மனநிலையில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டை இழந்துருவீங்க. ஆனால் உங்களை தட்டி கொடுத்தா எப்படி அர்ஜுனன் வீழ்ந்திருந்து மிகப்பெரிய உயரத்தை உச்சநிலையை அடைந்தானோ மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணர் கொடுத்த கீ மாதிரி உங்களுக்கு யாராவது கீ கொடுக்கறதுக்குன்னு லைஃப்பில் ஒருத்தர் அமைஞ்சிட்டாங்கன்னா லைஃப்பில் விருச்சிக ராசிக்காரங்களுடைய உயரமே ஒரு தனி சிறப்பு தான். இந்த மாதிரியான விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வக்கர பெயர்வின் மூலமாக சனி பகவான் நான்காம் இடத்திலே அர்த்த அஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அமைப்புகளில் வக்ரம் பெறுகிறார். இது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதல்ல எங்கே தாக்கத்தை உண்டு பண்ணும், அந்த தாக்கம் பத்து சதமானம் தான். பொது பலன்னாலே பத்து சதமானம் தான், சரிங்களா? ஆனால் அந்த தாக்கம் நன்மையாக அமையுமா அல்லது தீமையாக அமையுமா, இதை உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் நம்ம வெரிஃபை பண்ண போகிறோம் இப்போ, சரிங்களா? முதல்ல எங்கெங்கெல்லாம் தாக்கத்தை உண்டு பண்ணும், அந்த தாக்கம் நன்மையாக அமையுமா தீமையாக அமையுமா உங்கள் ஜாதகத்தை வச்சு, அது முப்பது சதமானம், அது பலமானது, சரிங்களா? பத்து சதமானங்கிறது நான் பொதுவாக சொல்கிறது, சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகத்தை வச்சு நம்ம அதை ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது அது முப்பது சதமானம் உறுதியாக நடக்கும். சரி, இப்போ முதல்ல எங்கெல்லாம் தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் விஷயம் ஹெல்த்துங்க. உடல்நிலையில் இந்த வக்ர சனி பெயர்வு தாக்கத்தை உண்டு பண்ணும். இரண்டாவது உங்களுடைய ஆரோக்கியம், அதாவது ஹெல்த்தில் உண்டு பண்ணும். இரண்டாவதாக உங்களுடைய படிப்பு விஷயம், எஜுகேஷனில் தாக்கத்தை உண்டு பண்ணும். மூன்றாவது உறவுகள், சொந்த பந்தங்களில் அதில் தாக்கத்தை உண்டு பண்ணும். நான்காவது சொத்து பத்து அசட்டு, வீடு, வண்டி, வாகனம், இந்த மாதிரியான அசட்ஸில் சொத்துக்களில் தாக்கத்தை உண்டு பண்ணும். தனிப்பட்ட சுகம், ஒழுக்கம், இதில் தாக்கத்தை உண்டு பண்ணும். மன நிறைவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தாக்கத்தை உண்டு பண்ணும். மேஜராக இந்த ஒரு நாலு இடங்கள்ல தான் இந்த வக்ர சனியின் பெயர்வு தாக்கத்தை உண்டு பண்ணும். வேறு எங்கேயும் அது தாக்கம் தராது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? இந்த இடங்கள்ல ஏற்படுகின்ற தாக்கம் பொதுவாக பத்து சதமானம் தான் பலம். அது நல்ல தாக்கமாகவும் இருக்கலாம், தீய தாக்கமாகவும் இருக்கலாம். உதாரணத்துக்கு ஆரோக்கியம் மேம்படவும் செய்யலாம், ஆரோக்கியம் தொந்தரவாகவும் செய்யலாம். பத்து சதமானம் தான். அப்போ அந்த பத்து சதமானங்கிறது மேட்ரு கிடையாது. உங்கள் ஜாதக சு சுய தசாபுக்தி தான் முக்கியமானது. அதனால் இதை நீங்கள் பெரிதாக ஒரு பொருட்டாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த இடங்கள்ல ஒரு தாக்கம், ஒரு அசைவு இந்த வக்ர பெயர்வினால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும், அதில் மாற்றம் இல்லை. சரி, அப்படி ஏற்படுகின்ற பொழுது இதை எப்போ நம்ம கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு கன்சிடர் பண்ணும்போது, ஏன்னா அது டென் பர்சன்டேஜ்லேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜாக போயிடும், சரிங்க. இப்போ முப்பது சதமானம் உறுதியான பலன். இப்போ முப்பது பர்சன்டேஜுங்கிற போது நம்ம கவனத்தை செலுத்தி தான் ஆகணும், அதை நம்ம தவிர்க்க முடியாது. அப்போது யாருக்கு இந்த முப்பது சதமானம் நன்மையாக அமையும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சரி, நீங்கள் விருச்சிக ராசி, என்ன லக்னமாக வேணாலும் இருந்துக்கிட்டு போங்க. உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க, ராசி கட்டத்தை எடுத்து வச்சிங்க. அந்த ராசி கட்டம் இருக்குது பாருங்க, அந்த கட்டத்தில் உங்களுடைய ராசியிலிருந்து, விருச்சிக ராசியிலிருந்து நான்காம் வீடான கும்ப வீட்டை பாருங்கள். இப்போ சனி அந்த வீட்டில் தான் வக்ரம் பெறுற அப்படிங்க. அந்த வீட்டை பாருங்கள். அந்த வீட்டில் குருவோ அல்லது புதனோ அல்லது சுக்கிரனோ அல்லது சனியோ, இந்த நான்கு பேரில் யாரேனும் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ அந்த கும்ப வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் இருக்காங்க சார் ராசி கட்டத்தில் அப்படின்னா அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக அமையும், அந்த தாக்கம் நல்ல தாக்கமாக அமையும். எப்போ அமையும்? அது முப்பது சதமானமாகவும் அமையும். எப்போ அமையும்? அந்த குருவோ அந்த சுக்கிரனோ அந்த சனியோ அந்த புதனோ வக்ரம் பெற்றிருந்தால் அமையும். வக்ரம் பெறலைன்னா ஒரு மாற்றமும் கிடையாது. அந்த பத்து சதமானம் போல நார்மலான தாக்கம், அது பெருசாக மேட்டர் இல்லை. சரிங்களா? அப்போது வக்ரம் பெற்ற குரு அங்கே இருக்காருங்க, ஹெல்த் மேம்படும். வக்ரம் பெற்ற சுக்கிரன் அங்கே இருக்காருங்க, இப்போ போய் வண்டி வாகனம் வாங்குவார், வீடு வாங்குவார். வக்ரம் பெற்ற சனி அங்கே இருக்காருங்க, தொழிலில் முதலீட போடுவார். வக்ரம் பெற்ற குரு அங்கே இருக்கிறார், இல்லை வக்ரம் பெற்ற புதன் அங்கே இருக்காருங்க, நோயின் வீரியம் குறைஞ்சு மருத்துவம் கரெக்டாக கிடைச்சிரும். ஆக பாருங்க, இப்போ நம்ம எங்கெங்கே அசைவு ஏற்படும் சொன்னோங்க, ஹெல்த்தில், அசட்ஸில், படிப்பில், இந்த மாதிரியான விஷயங்களில், உறவு நிலைகளில் ஏற்படும்னு சொன்னோங்க. இப்போது இந்த வக்ரம் பெற்ற சுக்கிரனின் மீதோ வக்ரம் பெற்ற குருவின் மீதோ வக்ரம் பெற்ற சனியின் மீதோ வக்ரம் பெற்ற புதனின் மீதோ இப்போ அங்கே போகும் பொழுது கும்பத்தில் வக்ர சனி இது எல்லாவற்றிலும் நல்ல தாக்கத்தை உண்டு செய்வார். உறவுகளில் நன்மையை தருவார், ஆரோக்கியத்தில் மேன்மையை தருவார். இப்போ வீடு கட்ட வைப்பார், இப்போ கார் வாங்க வைப்பார், இப்போ வண்டி வாகனம் வாங்க வைப்பார், இப்போ எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களை வாங்க வைப்பார். சொந்த பந்தங்கள் பிரிஞ்சு போகிற நிலைமையில இருந்ததை இழுத்து பிடிப்பார். கல்வியில் முன்னேற்றத்தை கொடுப்பார் குரு வக்ரம் பெற்றிருந்தால் அது மேலே போகும்போது. சரிங்களா? ஆக இந்த மாற்றங்கள் நல்ல மாற்றமாக அமையும். இது உறுதியாக முப்பது சதமானம் நடக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்ன தசை நடந்தாலும், என்ன தசை வேணாலும் நடக்கட்டும். இப்போ நல்ல தசாபுக்திகளே நடக்குதுங்க அப்படின்னு வச்சுக்குவோம், இந்த மாற்றம் இன்னுமே பீக் ஆயிரும், இன்னுமே பீக் ஆயிரும். உறுதியாக நம்பி இறங்கி களத்தில் நின்று அடிக்கலாம், நீங்கள் சொல்லி அடிக்கலாம். சரி, இப்போ இது யாருக்குங்க தீமையாக அமையும்? பத்து பர்சன்டேஜுங்கிற போது நம்ம கவனத்தில் எடுத்துக்கல, ஆனால் முப்பது பர்சன்ட்டுங்கிற போது அது தாக்கத்தை உறுதியாக நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும். புரியுதுங்களா? அப்போ அந்த முப்பது சதமானங்கிற போது நம்ம அதை கவனம் கொடுத்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது யாருக்கு அது தீமையாக அமையும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதே ராசி கட்டத்தில் அதே கும்ப வீட்டில் சூரியன் அமரப்பெற்றிருந்தால், ராகு அமரப்பெற்றிருந்தால், அல்லது கேது அமரப்பெற்றிருந்தால், அல்லது வக்ரம் பெற்ற செவ்வாய் அமரப்பெற்றிருந்தால், இந்த நால்வரில் யாரேனும் ஒருவர் உங்களுக்கு அந்த கும்ப வீட்டில் உங்களுடைய ஜாதக ராசி கட்டத்தில் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் உறுதியாக தீமை உண்டு, உறுதியாக தீமை உண்டு. என்ன சொன்னோம்? ஹெல்த்தை கவனிக்கணும்னு சொன்னோம். இந்த நாளில் யார் அங்கே இருந்து அது மேலே சூரியன் இவங்க சனி வக்ரம் பெற்றாலும் ஹெல்த்தில் உறுதியாக தொந்தரவை செய்வார். அதில் குறிப்பாக கேதுவோ அல்லது சனியோ அல்லது ராகுவோ அமர்ந்து அவர்கள் மீது வக்ரம் பெற்ற சனி போகும்போது, குறிப்பாக செவ்வாயோ ராகுவோ அமர்ந்து அது மேலே சனி போகும்போது கீழே விழுறது, அடிபடுறது, ஹெல்த்தில் கொஞ்சம் ஆப்ரேஷன்ஸ் மாதிரியான தொந்தரவுகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கு கொண்டு போயிடுவார்.
புரிஞ்சுக்கணும் இதை, சரிங்களா? அதே நேரத்தில் செவ்வாய் மேலேயோ சூரியன் மேலேயோ அங்கே வக்ரம் பெற்ற சனி போகும்போது, வக்ரம் பெற்ற செவ்வாயின் மேலேயோ சூரியன் மேலேயோ போகும்போது மன நிம்மதியே தொந்தரவு பண்ணிடுவார். ஹெல்த்தில் எதையாச்சும் ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். படிப்பில் அப்படியே மந்தப்படுத்திக்கிட்டே இருப்பார், டல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ குறிப்பாக அங்கே வக்ரம் பெற்ற செவ்வாயின் மேலேயோ அல்லது கேதுவின் மேலேயோ இப்போ சனி போறாருன்னு வச்சுக்கோ, உறவுகளை துச்சம்னு தூக்கி போட்டுருவீங்க, அல்லது அவங்க உங்களை தூக்கி போட்டுருவாங்க. இதேனும் ஒன்று நடக்கும். அப்போ அது உறவுகளுக்கு இடையில சிக்கலை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ படிப்பை டிஸ்டர்ப் பண்ணும், ஹெல்த்தை டிஸ்டர்ப் பண்ணும், உறவுகளையும் டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ இதனால மன நிம்மதி இல்லாமல் போவீங்க. புரியுதுங்களா? அப்போ பாருங்க, இந்த பாவ கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் அந்த வீட்டில் இருக்கும்போது அது மேலே வக்ரம் பெறுகின்ற இந்த சனி பகவான் இந்த தொந்தரவுகளை உங்களுக்கு வழங்குகின்றார் அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிடணும். இப்போ போகிறாருங்க, ரைட். இப்போ ஜாதக அமைப்பு இது முப்பது சதமானம் உறுதியாக தீமையை தந்தே தீரும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அமைஞ்சிருச்சு. முதல்ல சொன்ன பத்து பர்சன்டேஜ் அந்த வீட்டில் எந்த கிரகமே இல்லைன்னா பத்து பர்சன்டேஜ், நம்ம சொல்ல கிரகங்கள் வக்ரம் பெறாமல் இருந்ததுன்னா பத்து பர்சன்டேஜ், அவ்வளவுதான். சரிங்களா? ஆனால் அது நம்ம சொன்ன மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக முப்பது சதமானம் தீமைகளை தந்தே தீரும். இப்போ ஜாதக தசாபுக்தி படியும் ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை, பன்னிரெண்டாம் அதிபதி தசை, பாதகாதிபதி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோ, இல்லை புக்திகள் நடக்குதுன்னு வச்சுக்கோ, தீமையின் அளவு கூடுது, அவ்வளோதான் சோழி. சரிங்களா? அது இது லாஜிக், சிம்பிள் லாஜிக். நீங்களே வச்சு உங்கள் ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கிடுங்க நண்பர்களே. சரிங்களா? அப்போ நாலாம் இடம் நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட அத்தனை அமைப்புகளையும் தொந்தரவு பண்ணுவார். இப்போ தான் அம்மாவோட போய் சண்டை போட வைப்பார், பெண்களை, பெண் பிள்ளைகளை இந்த தொந்தரவெல்லாம் ஏற்படுத்துவார். அப்போது நம்ம அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும். சரிங்களா? அப்போது இந்த இடங்கள்லாம் விட்டு கொடுத்து போய்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தீமையின் அளவு குறையும். கூடுதலாக கால பைரவ பெருமான வளர்பிறை இல்லாது தேய்பிறையில் வருகின்ற சனிக்கிழமைகளில் போயிட்டு வழிபாடு செய்கின்ற பொழுது இன்னுமே கொஞ்சம் தாக்கம் குறையும், தடுக்க முடியாது. சரிங்களா? அதை ஏ ஏற்றுக்கிற பக்குவம் நமக்கு வேண்டும். அதனால் அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. ஆக அனைத்து விருச்சக ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். இந்த பதிவு நிச்சயமாக ஓரளவாவது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.